சற்று முன் திமுகவில் இணைந்தார் அதிமுகவின் முக்கிய அமைச்சர் சி.வி. சண்முகம். அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகளும் தனது யூகத்தை பயன்படுத்தி எழுச்சி பயணம், பிரச்சார பயணங்கள், சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மக்களை கவர்ந்து வருகிறது. அதே சமயம் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் முக்கிய தலைகள் விலகுவதும் மற்ற கட்சியில் இணைவதுமான பல சம்பவங்களும் தமிழகத்தில் அரங்கேறி வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் விலகியதிலிருந்தே அடுத்தடுத்து முக்கிய தலைகள் விலகுவதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக அதிமுக முக்கிய தலைகள் வட்டாரத்தில் தகவல்களும் பரவி வருகின்றன. சட்டமன்ற தேர்தல் நெருங்க உள்ள இந்த நிலையில் தனக்கு எதிராக எந்த வழக்கும் இல்லை என கூறக்கூடும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த எஸ்.பி. வேலுமணி சென்னை, கோவை மாநகராட்சிகளில் சாலை பணிகள் மேற்கொள்ள உறவினர்கள், நெருக்கமானவர்களுக்கு டெண்டர் வழங்கியதில் 98 கோடியே 25 லட்சம் ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் 6 வாரங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என கூறி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எதிராக அறப்போர் இயக்கம் சார்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்ததாம். அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் மனுவில் முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு எதிராக ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதால் வழக்கு தொடர சபாநாயகர் அனுமதி வழங்கியிருக்கிறார். மேலும் ஐஏஎஸ் அதிகாரிகளான கே.எஸ். கந்தசாமி மற்றும் கே. விஜயா, கார்த்திகேயன் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தொடர மத்திய அரசு இன்னும் அனுமதி அளிக்கவில்லை என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த முறை விசாரணையின் போது காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் பதில் மனுவுக்கு பதிலளித்து அறப்போர் இயக்கம் சார்பில் மனு தாக்கலும் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் உச்சகட்டமாக தற்போது அதிமுகவில் இருக்கும் முக்கிய அமைச்சர் பிடியானது சிக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் அதிமுகவிற்கு பெருங்களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதாம். இந்த விசாரணையின் அடிப்படையில் இந்த வழக்கின் தீர்ப்பானது அடுத்த மாதம் ஒத்திவைக்கப்பட்டதாகவும் நீதிமன்றத்தின் அடிப்படையில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கின் மறு விசாரணையில் எஸ்.பி. வேலுமணியை பற்றிய பல ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாகவும் தகவல்களும் வெளியாகி வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் இந்த வழக்கு மீண்டும் நேற்றைய தினம் விசாரணைக்கும் வந்தது. அப்போது டெண்டர் முறைகேடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 2 ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதி கோரி மத்திய அரசிடம் விண்ணப்பித்திருந்தோம். ஆனால் தமிழில் உள்ள ஆவணங்களை மொழிபெயர்த்து அனுப்பக் கோரி விண்ணப்பத்தை மத்திய அரசு திருப்பி அனுப்பிவிட்டது. 12,000த்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட ஆவணங்களை மொழிபெயர்க்கும் பணிக்கு கூடுதல் மொழிபெயர்ப்பாளர்களை நியமிக்க 13 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இந்த பணிகளை முடித்து மத்திய அரசு அனுமதி கோரி மீண்டும் விண்ணப்பிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
மேலும் இதனை கேட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையின் நடவடிக்கை குறித்து கடும் அதிருப்தி அடைந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான வழக்கில் எதுவுமே நகர்வதில்லையாம். ஆனால் மற்றவர்கள் மீதான வழக்கில் வந்தே பாரத் ரயில் போல வேகம் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க உள்ள நிலையில் தனக்கு எதிராக எந்த வழக்கும் இல்லை என முன்னாள் அமைச்சர் கூறக்கூடும். எனவே மக்கள் நம்பிக்கையை பெற அமைச்சர்கள், அதிகாரிகளுக்கு எதிரான ஊழல் வழக்குகளை லஞ்ச ஒழிப்புத்துறை தீவிரமாக கருத வேண்டும். நடைமுறைகளுக்கு நீண்ட காலம் எடுத்துக்கொண்டால் வழக்கு தனது வலுவை இழந்துவிடும் என காட்டமாக தெரிவித்த நீதிபதியோ விசாரணையை நவம்பர் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து விட்டாராம். கடந்த மாதம் கூட்டத்தொடர் அக்டோபர் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என சட்டசபை தலைவரான மு. அப்பாவு அறிவித்திருந்தார். கரூர் கூட்ட நெரிசல் மரணம், இருமல் மருந்து விவகாரம் உள்ளிட்ட பரபரப்பான அரசியல் சூழலில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேற்றைய தினம் தமிழ்நாடு சட்டசபை மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதன்படியோ நேற்றைய தினம் தொடங்கிய கூட்டத்தில் கரூர் வேலுச்சாமிபுரம் தவெக கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 பேருக்கு சட்டசபையில் இரங்கல் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அதேபோல கேரளா முன்னாள் முதல்வர் அச்சுதான், ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் சி.பி. சோரன், நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் சுதாகர் ரெட்டி, தமிழக முதன்மைச் செயலாளரான பீலா வெங்கடேசன், அதிமுக எம்எல்ஏ அமுல் கந்தசாமி உள்ளிட்டோருக்கும் இரங்கல் தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன. இதற்கு பிறகு சட்டசபை நடவடிக்கைகள் இன்று ஒரு நாள் ஒத்திவைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் சட்டசபை வளாகத்திலேயே எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அக்கட்சியின் எம்எல்ஏக்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. கரூர் கூட்ட நெரிசல், குழந்தைகளின் மரணத்திற்கு காரணமான கோல்ட்ரிங் இருமல் மருந்து விபரீதம், மேலும் தமிழக அரசை சுற்றியுள்ள பல சர்ச்சைகள் ஆகியவை இடையே இந்த சட்டசபை கூட்டம் தொடங்கியுள்ளதால் அதிமுக எந்த விஷயங்களில் வலுவாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி கே. பழனிசாமி விவாதித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த கூட்டத்தொடரில் வரவிருக்கும் நாட்களில் எந்த சம்பவமானது விவாதத்திற்கு வரலாம் என்று, யார் எந்த விவகாரத்தில் பேச வேண்டும், எப்படி அரசை எதிர்க்கட்சியாக தாக்குவது என்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இக்கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறாராம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்பதும் அதிமுக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் அதிமுகவிலிருந்து வெளியேறுவோர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என திறந்த மனதுடன் செங்கோட்டையன் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருந்தது தற்போது பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த விவகாரம் அதிமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதிமுகவின் அமைப்புச் செயலாளர், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளிலிருந்து செங்கோட்டையனும் நீக்கப்பட்டார்.
தொடர்ந்து செங்கோட்டையன் டெல்லி பயணம் மேற்கொண்டு அமித்ஷாவை சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் கடும் அதிருப்தி அடைந்த எடப்பாடி கே பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததோடு இனி அதிமுக எதிர்ப்பு தலைவர்களை பாஜகவினர் சந்திக்கக்கூடாது என கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகுதான் எந்தவித அரசியல் நிகழ்வுகளிலும் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாமல் இருந்ததால் இந்த நிலையில் தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடரை ஒட்டி நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டத்தையும் செங்கோட்டையன் புறக்கணித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே அதிமுக எம்எல்ஏக்கள் சிலர் அதிருப்தி எம்எல்ஏக்களாக செயல்பட்டு வரும் நிலையில் அந்த வரிசையில் செங்கோட்டையனும் இணைந்து விட்டாரா என்ற கேள்விகளும் எழுந்து வருகிறது. மேலும் இந்த நிதிநிலை கூட்டத்தொடருக்கான விவாதமானது செப்டம்பர் 29ஆம் தேதி வரை துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதங்கள் சட்டப்பேரவையில் நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தை 6 மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டும் என்பது விதி. தமிழ்நாடு சட்டப்பேரவையை பொறுத்தவரை நடப்பாண்டின் முதல் கூட்டம் ஜனவரி மாதம் நடந்து முடிந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகோ மார்ச் மாதம் சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்தோ மார்ச் மாதத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான விவாதமும் தொடங்கியது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதிமுகவில் பல பிரச்சனைகள் நடந்து வரும் நிலையில் தற்போதோ எஸ்பி வேலுமணி மீதான லஞ்ச ஒழிப்புத்துறை புகாரின் வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு வந்துள்ளது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இதன் காரணத்தினால் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவில் இருந்தால் எந்த பயனும் இல்லை என்று எண்ணிய எஸ்பி வேலுமணி அவர்கள் சமீபத்தில் எடப்பாடியிடமிருந்து விலகி ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைவதற்கான முயற்சிகளை பேச்சுவார்த்தையில் நடத்தி கொண்டிருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் தகவல்கள் கசிந்துள்ளது. இவரை தொடர்ந்து தற்போது வந்த தகவலின்படி அதிமுகவிலிருந்து மேலும் ஒரு புள்ளியான சி.வி. சண்முகம் அவர்கள் திமுகவில் இணைய இருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவலால் எடப்பாடி பழனிசாமி கடும் அப்செட்டில் இருந்து வருகிறாராம்.